இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ரேரான விஷயம். ரொம்ப ரேரான ஆள்கிட்ட சாமி நேர ஷேர் பண்ணதும் உண்டு, அவங்க கூட முன்னால் இருந்தப்பையும் உண்டு. சுவாமிக்கு வந்து ஒரு தபால் வருது. அந்த தபாலில் என்ன எழுதியிருக்குன்னா, எனக்கு 2 பிள்ளைங்க, 2 பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். பேர குழந்தைகள் கூட நல்லபடியாக நான் வந்து என் வாழ்க்கையை நடத்தி போயிட்டு இருக்கேன். எனக்கு எந்த சிரமமும் இது வரைக்கும் இல்லை. என் குழந்தைகளுக்கு இனிமேலும் நான் வந்து பாரமாக இருக்க விரும்பலை. எனக்கு வந்து நோய் நொடி இல்லை, கவலை இல்லை, எந்த இதுவும் இல்லை. இவர் வந்து ஒரு சாமி பக்தர். அதனால் நான் வந்து இந்த உலக கடமைகளை நான் முடிச்சிட்டேன். எனக்கு நீங்கள் முக்தி கொடுக்கணும் அப்படின்னு சுவாமிக்கு ஒரு இன்லேண்ட் லெட்டரில் அவர் தபால் எழுதுறாரு. சுவாமி கைக்கு அது ஒரு 11, 11:30 மணி அளவில் சுவாமிக்கு கிடைக்குது. எல்லா பக்தர்கள் முன்னால் தான்.